என் பையனுக்காக நான் பரிகாரம் செய்யலாமா? ஏன்னா நான் செஞ்சால் அந்த பரிகாரம் வேலை செய்யாதுன்னு சொல்கிறாங்க, அது உண்மையா?
இந்த கேள்வி கேட்கும்போது எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்து ரொம்பவும் இதுவாக உரிமையாக இல்லை கோபமாக கேட்குறாங்க. என்னங்க இந்த பரிகாரம்லாம் செஞ்சால் என் பொண்ணு கல்யாணம் ஆகிடும்னு சொன்னீங்களே, எல்லாம் செஞ்சாச்சு, ஆனால் ஒன்றும் ஆகலைங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. நான் என்னென்ன பரிகாரமாக லிஸ்ட்டு வச்சுக்கிறீங்களான்னு. ஆ கா இருக்குன்னா காட்டினாங்க. நான் பேனா எடுத்துகிட்டு அவங்களோட லிஸ்ட்டை படித்து இதை செஞ்சீங்களா? ஆ செஞ்சாச்சு. இது செஞ்சாச்சா? செஞ்சாச்சு. இது செஞ்சாச்சா? செஞ்சாச்சுன்னாங்க. அப்படின்னும் போது கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னாங்க, இது செஞ்சாச்சுன்னா செஞ்சிட்டேன் அப்படின்னாங்க. செஞ்சிட்டேனா, இதெல்லாம் யாரும்மா செஞ்சது அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, நான் தான் செஞ்சேன் அப்படின்றாங்க. ஏம்மா நீங்கள் செஞ்சீங்க, அந்த பொண்ணு தானே செய்யணும், நீங்கள் செஞ்சால் எப்படிம்மான்னு. அப்புறம் நான் ஒரு விளையாட்டுக்கு ஒன்று சொன்னேன், நல்ல காலமாக பரிகாரம் சரியாக வேலை செய்யலை, செஞ்சிருந்தால் உங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கும்னு. நான் கல்யாணம் ஆகிறது பொண்ணுக்குனாக்கா அந்த பரிகாரம் அவங்க தானே செய்யணும். ஒருத்தர் பசியை இன்னொருத்தருக்கு சாப்பிட்டா அடங்குமா? அல்லது ஒருத்தருடைய கோர்ட்டு கேஸு நோட்டீஸ்க்காக இன்னொரு ஒருத்தர் போய் நிற்கலாமா? வக்காலத்து வாங்குற மாதிரி இன்னொரு ஆள் போய் கூ கூண்டில் நிற்க முடியுமா? ஒருத்தருக்காக இன்னொருத்தர் வாதாடலாம், அவரே போய் நிற்க முடியுமா? ஆள் மாறாட்டம் ஆகிடாது அதெல்லாம். ஒருத்தருக்காக இன்னொருத்தர் மருந்து மாத்திரை சாப்பிட முடியுமா? கர்மாங்கிறது என்னன்னா அவங்க அவங்களுடைய இதை அவங்கவுங்க தான் கரைக்கணும். ஒரு க்யூவில் நிற்கிறோம், ஒரு குழந்தை வந்து இன்னொருத்தவங்களுடைய காலை மறிச்சிருச்சு. உடனே பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த அங்கிளுக்கு சாரி சொல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை சாரி அங்கிள்னு சொல்லணும். அப்படி சொன்னாக்கா அவர் எதுவும் சொல்ல மாட்டார். அது சொல்லாமல் இருந்ததுன்னா இப்போ எப்படி இருக்கும்? சொல்ல மாட்டேன்னு இருமாப்பாக இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? கஷ்டம் இல்லையா? அவருக்கும் தர்ம சங்கடமாக இருக்கும். அவர் நாகரிகத்துக்காக ஒன்றா சொல்லலாம், பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க குழந்தை தானே அப்படின்னு சொல்லலாம். ஸோ குழந்தைங்களுக்காக கூட பெரியவங்க வந்து அவங்களுக்கே விவரம் தெரிஞ்சதுன்னா அந்த குழந்தைய தான் செய்யணும்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? விவரம் தெரியாத குழந்தையா இருந்தால் தான் பரவாயில்லன்னு அர்த்தமாக இருக்குது. அதுபோல் ஒரு ஒரு இதுக்கு வந்து இன்னொரு ஆள் தான் செய்ய முடியாது. நம்மளுடைய பரிகாரங்கிறதுக்கான தத்துவம் என்ன, தாத்துவம் என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. நம்ம எந்த ரூபத்திலலாம் நம்ம வந்து பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறோமோ பிறருக்கு, அதே மாதிரியான கஷ்டங்களை இந்த ஜென்மத்தில் அனுபவிப்போங்கிறது விதி. அதுதான் சிஸ்டம், அதுதான் கர்ம சிஸ்டம்னு இருக்காது. போன ஜென்மத்தில் ஒரு ஆளுக்கு ஒருத்தருடைய இல்லை வாழ்க்கை துணையோடைய திருமண வாழ்க்கையை பற்றி சரியாக நமக்கு புரிதல் இல்லாமல் அவங்கள ரொம்ப இம்சப்படுத்தி இருந்தோம்னா இந்த ஜென்மத்தில் திருமண வாழ்க்கை நமக்கு அமையாமல் போகும், இல்லை சரியாக அமையாமல் இருக்கும்.
இது மாதிரி இருக்குது. இப்போ புரியறதுக்காக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு லேடி வராங்க, வந்து என் கணவர் வந்து வேறு ஒருத்தரோட குடும்பம் நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு. நம்ம அதெல்லாம் ஜாதகம்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு சொல்கிறோம். சரிங்க, என்ன பண்ணலாம் அப்படின்போது, நீங்கள் ஏதாவது பரிகாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். நான் ஏன் பரிகாரம் செய்யணும்? அவர் பண்ணுற தப்புக்கு நான் ஏன் பரிகாரம் செய்யணும்னு கேட்குறேன். அம்மா, அவர் வேணுமோ இப்போ தப்பு செய்கிறதா இருக்கலாம், ஆனால் பாதிக்கப்படுறது நீங்களா அவரா? வருத்தப்படுறது நீங்களா அவரா? உங்களோட உரிமைகள்லாம் பாதி வெளியே போகிறது உங்களுக்கா அவருக்கா? உங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்காம போகுது இல்லையா? அப்போது நஷ்டம் உங்களுக்கு தானே, பாதிப்பு உங்களுக்கு தானே, மன உளைச்சல் உங்களுக்கு தானே, வருத்தம் உங்களுக்கு தானே. அப்போ நீங்கள் தானே பரிகாரம் செய்யணும்னா ஏன் நான் செய்யணும்னு கேட்குறேன். நான் சொல்கிறேன், அது வந்து பூர்வ ஜென்மத்தில் இதே மாதிரி தவிர நீங்கள் செஞ்சீங்கம்மா, உங்களோட வாழ்க்கை துணைக்கு நீங்கள் துரோகம் பண்ணீங்க, அதனால் இந்த ஜென்மத்தில் உங்களோடக்கு உங்களோட வாழ்க்கை துணை உங்களுக்கு துரோகம் பண்ணுறாருன்னு. இந்த தத்துவம் கரெக்டாக? கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். என்ன கொடுக்குறோமோ அதான் வாங்க முடியும். போன ஜென்மத்தில் வாழ்க்கை துணைக்கு ஒரு ஆள் துரோகம் பண்ணுறாங்கன்னா இந்த ஜென்மத்தில் அவங்களோட வாழ்க்கைக்கு அவங்களோட வாழ்க்கை துணை துரோகம் பண்ணுவாருங்கிறது தத்துவங்க. இதுதான். அப்போ இவங்க தானே செய்யணும் அந்த பரிகாரத்தை. அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் போன ஜென்மத்தில் செஞ்சதுக்கு ஞாபகமே இல்லை எனக்கு, அதுக்கே நான் இப்போ தண்டனை அனுபவிக்கணும்னு கேட்குறாங்க. அதுக்கான தண்டனை நான் ஏன் இப்போ அனுபவிக்கணும்னு கேட்குறாங்க. அந்தந்த ஜென்மத்தில் எல்லாத்துக்கும் தண்டனை அனுபவிக்க முடியாதுங்க. இப்போ ஒரு எழுபத்தஞ்சி வயசு மந்திரி இருக்கார், அவர் ஐம்பது வருஷமாக சினி இதில் அரசியலில் இருந்தார். இந்த ஐம்பது வருஷமாக பண்ண ஊழலுக்கு எழுபத்தஞ்சாவது வருஷம் அவர் மாட்டிக்கிட்டார். ஆனால் அவரை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் செத்து போயிட்டார். இப்போ அதுக்கான தண்டனை யார் அனுபவிக்கிறது சொல்லுங்கள்? அந்த தண்டனை யார் அனுபவிக்க முடியும்? அவர் அடுத்த ஜென்மம் எடுக்கும்போது உண்மையை சொல்லப்போனால் செய்யாத குற்றத்துக்காக ஊழல் வழக்கில் போய் அவர் மாட்டுவார். செய்யாத குற்றத்துக்காக ஊழல் வழக்கில் போய் அவர் மாட்டுவார். இதுதான் விதி அமைப்பு. ஆக நம்மளோட ஆத்மாவுக்கு வந்து வயசு இல்லை, நம்மளோட உடம்புக்கு தான் வயசு. ஆயுளும் மரணம் வயசு எல்லாம் உடம்புக்கு தான். அது இந்த ஜென்மம் இதோட முடிஞ்சு போயிடுச்சுன்னா அடுத்த ஜென்மத்தில் இந்த ஆத்மா வேற ஒரு உடம்பு எடுக்கும்போது, வேற ஒரு பிறப்பு எடுக்கும்போது அப்போ இதுக்கான தண்டனை எல்லாம் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கர்ம சிஸ்டம் இது. ஆக அதை புரிஞ்சிக்காமல் நான் ஏன் அதுக்காக செய்யணும் இதுக்காக செய்யணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் வரும். என் மகளுக்காக என் மகனுக்காக நான் பரிகாரம் செய்யலாமா அப்படின்னு இருக்குது. இப்போது உங்களுக்கு ஒரு பார்சல் அனுப்புகிறேன் நான்.
உங்களை எனக்கு பிடிக்கல, இல்லை என்ன உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, என்ன உங்களுக்கு பிடிக்கல, ஆனால் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா? இந்த மாதிரி சொல்கிறேன்னா, ஆ இப்போது உங்களுக்கு என்ன பிடிக்கல, ஆனால் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, அதனால் நான் ஒரு பார்சல் ஒன்று அனுப்புகிறேன்.
ம்.
அந்த பார்சல் உங்கள் வீட்டுக்கு வருது, அதில் என் பேரை பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களா, வேணான்னு ரிட்டர்ன் பண்ணுவீங்களா?
வேணான்னு சொல்லிடுவோம்.
ஆமாம், நான் அனுப்புனது என்ன பிடிக்காதனால நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க போகிறதில்ல, அதனால் வேணான்னு சொல்லிடுவீங்க. அதே தான் இப்போது உங்களுடைய மகனோ அல்லது மகளோ அவங்களுக்கான பரிகாரத்தை நீங்கள் செய்கிறீங்க, அதுக்கான பலனை கடவுள் அனுப்புவார். ஆனால் அனுப்புகிறத அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும், ஏற்றுக்கணும். ஏற்றுக்கினாங்கன்னா அந்த பலன் அவங்களுக்கு போய் சேரும். அவங்க ஏற்றுக்காத பட்சத்தில் அந்த பலன் போய் சேராது. இப்போ நான் முதல்ல சொன்ன ஸ்டோரியில் நான் வந்து பரிகாரம்லாம் செஞ்சவன், ஆனால் நடக்கலைன்னும் போது ஏம்மா அவங்க செய்யலை அப்படின்னு கேட்டப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவளுக்கு இதிலலாம் நம்பிக்கை இல்லைங்க, அவளாம் படித்த பொண்ணுங்க, ஒரு கார்பரேட் கம்பெனியில் ஹெச்ஆராக இருக்கிறா, அவெல்லாம் இதெல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க, இதெல்லாம் செய்ய மாட்டாங்க, கிண்டல் கேலி பண்ணுறாங்க, கடவுளே சாமியை கும்பிட்றது இல்லைங்க அவங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சாமி கும்பிட்டாலும் கும்பிடலனாலும் இந்த பரிகாரத்தில் நம்பிக்கைலாம், இதில் வந்து ஒரு மதத்தோட நம்பிக்கைங்கிறது மூணு இருக்குங்க. எல்லா மதத்துக்கும், இந்து மதமாக இருந்தாலும் கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் அல்லது இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் வேறு மதமாக இருந்தாலும் மூணு விஷயத்தை நம்பி ஆகணும். ஒன்று என்னென்னா அந்த கடவுளை நம்பணும். இவர் தான் கடவுள்னு ஒரு ஒரு மதமும் முடிவு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அவரை நம்பணும். ரெண்டாவது அதுக்கான வேதங்களை நம்பணும். இதுதான் வேதம்னு சொல்லிட்டு அதுக்கான வேதங்களை நம்பணும். மூணாவதாக அந்த வேதத்தை எடுத்து சொல்கிற வேதியனை நம்பணும். வேதியன்னா இப்போது எங்களுக்கு நிறைய வேதம் இருக்குது இந்து மதத்தில், நம்ம இதில் வந்து நிறைய வேதம் இருக்குது. அதனால் நிறைய அந்த வே வேதியன்னு சொல்லக்கூடியவங்க, சாஸ்திரம் படித்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது கோயிலில் பூஜை பண்ணுறவங்க ஒருத்தர் ஒரு மாதிரி இருப்பாங்க. அப்புறம் ஜோதிட சாஸ்திரம் படித்தவங்க ஒருத்தர், அப்புறம் யாகம் பண்ணுறவங்க ஒருத்தர், வாத்தியார் சாஸ்திரின்னு சொல்லக்கூடியவங்க, குருக்கள், சாஸ்திரி, ஜோசியர், இப்படி எல்லாத்துக்கும் தனித்தனியாக இருக்கிறோம் நம்ம எல்லாம். ஆனால் கிறிஸ்துவ மதத்தில் பைபிளையும் நம்பணும், ஜீசஸை நம்பணும், அந்த சர்ச்சில் இருக்கிற பாதிரியாரை நம்பணும். மற்ற மதத்தில் இந்த மாதிரி தான் அந்த மூணு விஷயத்தையும் நம்பணும். நம்ம மதத்தில் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கடவுளை நம்புவேன், ஆனால் வேதத்தை நம்ப மாட்டேன், ஜோசியருங்களை நம்ப மாட்டேன், சாமியாரை நம்ப மாட்டேன், இப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
ஆக நம்பிக்கைங்கிறது மூணு விதத்துலையும் இருக்கணும். மூன்று விதமான நம்பிக்கையும் இருந்து செய்கிற பட்சத்தில் அவங்க செஞ்ச பலன் அவங்களால செய்ய முடியல, அந்த குழந்தையால், அந்த பிள்ளையால், அந்த பெண்ணால் ஒரு பரிகாரத்தை செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறாங்க. எந்த மாதிரி சூழ்நிலைன்னா, சுயநினைவற்று இருந்தால், கோமா ஸ்டேஜில் இருந்தால், சிறையில் இருந்தால், வெளிநாட்டில் இருந்தால், அவங்களால செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கும்போது அவங்களுக்காக வேற ஆள் செஞ்சால் அந்த பலன் போய் சேருங்க, அந்த பலனை போய் சேரும். ஆனால் அவங்களுக்கு விருப்பம் இல்லாத சூழ்நிலையில் இன்னொருத்தர் செய்கிற நேரத்தையும் பணத்தையும் செ செலவு பண்ணி செய்கிற அந்த பரிகாரங்கள் அவங்கள போய் சேரும்போது அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்கன்றதுனால, அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாத காரணத்தினால அது போய் சேராது. அந்த பலன்லாம் என்னைக்கு அது அப்படியே பெண்டிங்லேயே இருக்கும், அது அப்படியே கிடக்கும். அதனால் நம்பிக்கை உள்ளவங்களுக்காக மட்டும்தான் நீங்கள் வேற ஆள் செய்யலாம். என் மகன் வெளிநாட்டில் இருக்கான், அவனுக்கு லீவு கிடைக்கல, அவனால் பரிகாரம் செய்ய முடியல. என் மகன் ஒருத்தன் நோய் நொடியில் இருக்கிறான், படுத்த படுக்கையாக இருக்கிறான், அவனால் செய்ய முடியாது. இந்த மாதிரியான காரணத்துக்காக ஒருத்தருக்காக இன்னொருத்தர் யார் வேணாலும் செய்யலாம், உறவு முறையே தேவையில்லை. அந்த இடத்துல தேவைப்படுறது என்னென்னா சங்கல்பம் மட்டும்தான் தேவை. சங்கல்பம்னா என்ன? இந்த பூஜை இன்னாருக்காக செய்கிறேன்ற சங்கல்பம். அந்த சங்கல்பம் பண்ணலைன்னா தனக்கே வந்து சேர்ந்துடும். இப்போ நான் முன்னாடி சொன்னேன் பாருங்க, நல்ல காலம் உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சங்கல்பம் பண்ணியிருப்பாங்க. அந்த பொண்ணு பேரில் ராசி நட்சத்திரம் சொல்லி சொல்லுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது பேர் தான் சங்கல்பம். இன்னாருக்கு இந்த கோத்திரத்தை சேர்ந்த, இந்த ந பேரை சேர்ந்த, இந்த ராசியை சேர்ந்த, நட்சத்திரத்தை சேர்ந்த இன்னாருக்கு இதன் அந்த இந்தந்த பலன் போய் சேர வேண்டும் என்று சொல்லி பண்ணுவது சங்கல்பம். திருப்பாவையில் ஆண்டாளம்மா தமிழில் சொல்லியிருப்பாங்க. நம்ம கோயிலுங்களெல்லாம் ஐயருங்கெல்லாம் கூ பூசையருங்க, குருக்களுங்க, வாத்தியார், சாஸ்திரி எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சமஸ்கிருதத்தில் சங்கல்பம் பண்ணுவாங்க. எதில் பண்ணாலும் சாமிக்கு புரியும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆண்டாள் பண்ண மாட்டேன் தான் தமிழில் புரியுமானா, நாம் தமிழில் சொல்லி பண்ணிக்கினாலும் புரியும். ஆக அந்த சங்கல்பத்தை பண்ணிக்கிட்டு இந்த பலனை அவங்களுக்கு போய் சேரணும்னு சொல்லி பண்ணிக்கிற பட்சத்தில் எல்லாருக்குமே போய் சேரும். ஆனால் அக்செப்டன்சி, அவங்க வெறுக்காமல் இதை ஏற்றுக்குனா நம்பிக்கையோடு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போய் சேரும், இல்லாத பட்சத்தில் போய் சேராது. இது ஒரு தெளிவான பதில். இன்னொன்று, பன்னெண்டு வயசு வரைக்கும் என்னெல்லாம் நடக்குதோ, இதுதான் பேசிக். இப்போ நான் சொல்ல போகிறது தான் பேசிக். பன்னெண்டு வயசு வரைக்கும் என்னெல்லாம் நடக்குதோ அதுக்கு பெரும்பாலான காரணம் பெற்றவங்க தான். பெற்றோர் கர்மா பிள்ளையை வந்து சேரும், பெற்றோர் கர்மா பிள்ளையை வந்து சேரும்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும். அது என்ன பன்னெண்டு இருபத்தி நாலு அப்படின்னா, குரு பகவான் ஒரு ராசி மண்டலத்தில் சுற்றுறதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். அதான் பன்னெண்டு வயசுன்னு சொல்கிறது. ஸோ ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்படியே சுற்றி பழைய இடத்துல அவங்க பிறக்கும்போது ஜாதகத்தில் குரு எங்கே இருந்தாரோ அது மேலே வந்து உட்கார்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். அப்படி வர வரைக்கும் அந்த பாலகன் பேர். அந்த முதல் ரவுண்டு வரக்கூடிய காலகட்டத்துக்கு அவங்களுக்காக கேட்காமலே பர்மிஷன் வாங்காமலே குழந்தைங்கள குழந்தைங்களுக்காக பெரியவங்க பரிகாரம் செய்யலாம். பெற்றோர் கர்மா பிள்ளையை போய் தானாகவே சேர்ந்துடும். பன்னெண்டு வயசுக்கு மேலே இருபத்தி நாலு வயசு வரைக்கும் இருந்ததுன்னா பாதி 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 போய் சேரும். அப்போது அந்த பிள்ளைகள் வந்து செயல்படணும், இவங்க பணம்லாம் கொடுத்து பண்ணணும், இவங்க கூட இருந்து உதவி செய்யணும், பணம் கொடுக்கலாம், இது பண்ணலாம், எல்லாம் சேர்ந்து உதவி செய்யலாம். ஸோ ஆக மொத்தம் ரெண்டு பேரும் கலந்து செய்யணும், பெற்றோரும் பிள்ளையும் கலந்து செய்யலாம், அது போய் சேரும். இது இருபத்தி நாலு வயசு வரைக்கும். இருபத்தி நாலு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா பிள்ளைகளுடைய பர்மிஷனோட தான் பண்ணணும், அவங்களோட ஒத்துழைப்போடு தான் பண்ணணும், அவங்க நம்பிக்கையோடு தான் பண்ணணும். அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் பண்ணால் நீங்கள் போட்ட பணம் எல்லாம் கடலில் கரைத்த பெருங்காயம் போல் புரோஜனம் இல்லாமல் போயிடும். ஆக ஒருத்தருக்காக இன்னொருத்தர் பரிகாரம் பண்ணுறதுல தவறில்லை. ஆனால் அந்த பரிகாரத்தை ஏற்றுக்கிற நம்பிக்கையோட அதை பெற்றுக்கொள்ளுகின்ற ஞானம், கர்மா, புத்தி இதெல்லாம் அந்த சம்பந்தப்பட்ட மனிதனுக்கு இருக்க வேண்டும். இவ்வளோதான்.